அங்கே பிரச்சனை பிரச்சனை வரும் சார். சென்னையில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், இல்லைன்னா பேப்பரில் படிச்சிருப்பீங்க. இப்போ எங்களுக்கு பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? மாடு நாய், தெருநாய். பஸ்ஸை விட்டு இறங்கணுன்னா மாடு முட்டும். சென்னையில் ஆமாங்க. கேட்டாக்கா பிடிக்கிறோம் பிடிக்கிறோம், அதெல்லாம் ஒன்றும் பிடிக்கல. இல்லைன்னா தெருநாய், தெருநாய் வந்து துரத்திட்டு வந்து கடிக்கும். தெருவுக்கு அஞ்சு நாய் இருக்குது. வீட்டுக்குள்ளே போய் ஒரு பெருவிட கட்சி சா செ செத்துட்டார் அவர். டெய்லி ஒரு இன்சிடென்ட் நடக்குது. அந்த அளவு இருக்குது. ஒன்றும் பண்ண முடியல. என் தெருவுலேயே அஞ்சு நாய். இந்த மாடாவது பரவாயில்ல சார், கிட்ட போனால் முட்டும். இந்த தெரு நாய் துரத்தின்னு வருது சார். அது இல்லாமல் அதுங்க சைக்காலஜியே தெரியல. டீசெண்டாக இருக்கிறவனை பார்த்தா அதுக்கு பிடிக்கல. அதே மாதிரி இங்கே கட் பண்ணிக்கின்னு இங்கே கட் பண்ணிக்கின்னு கையில் வளைய அவனெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டேது. நம்ம பாவமாக போகிறோமா, நம்மளை துரத்துது. ஹெல்மெட்டு போட்டால் பிடிக்கல. நம்ம என்னங்க பண்ண முடியும்? ஹெல்மெட்டு போடலைன்னா போலீஸுக்கு பிடிக்கல, ஹெல்மெட்டு போட்டால் இதுங்களுக்கு பிடிக்கல. நான்லாம் மனசில் பயத்தோடு நினைப்பேன், அஞ்சு நாய் பின்னால் வரும். கார்பரேஷனுக்கு எழுதி போட்டோம். அவங்க சென்ற மாதம் ஆயிரத்தி எழுநூறு நாய்க்கு நாங்கள் கருத்தடை செய்திருக்கிறோம் அப்படின்னாங்க. அது ஏன் நம்மக்கிட்ட சொல்கிறானுங்கன்னு தெரியல. நீ கருத்தடை பண்ணு, வளகாப்பு பண்ணு, பிரசவம் பாரு. நாய் பல்லில் கடிக்குது, நீ அதை கருத்தடை பண்ணி திருப்பி ரோட்டில் தான் விட போகிற. பல்லை எடுங்கடா நாய்க்கு. இதை விட ஒரு வாரத்தில் தெருநாய்களை கணக்கெடுக்க போகிறோம்னா எனக்கு அன்றைக்கி நைட்டு தூக்கமே வரலங்க. எப்படி கணக்கெடுப்பாங்க? இப்போ என் தெருவில் அஞ்சு நாய் இருக்குதுங்க. வரான் அஞ்சு நாய் ஓகே அப்படின்வான். அடுத்த தெருவுக்கு போவான். அதுக்குள்ளே என் தெருவில் ரெண்டு நாய் அடுத்த தெருவுக்கு போயிடும். அவங்ககிட்ட சொல்லுவான், சார் தோமையப்பன் தெருவில் என்னை ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க, நான் இங்கே ஃப்ரெண்டை பார்க்க வந்துக்கிறேன். பிரச்சனை வரும், சின்னதாகவே வரும். நம்ப மாட்டீங்க, என் வீட்டில் ஒரு குட்டி எலி ஒன்று பூந்துச்சுங்க, சின்ன எலி. என் ஒய்ஃப் பார்த்துட்டான், அவன் தான் ஃபஸ்ட்டு பார்த்தான். எங்க எலிங்கண்ணா? சார் இருபத்தி மூணு வருஷம் ஆச்சு சார் எனக்கு கல்யாணம் ஆகி. அவள் பயந்து அன்றைக்கி தான் சார் பார்த்தேன். உண்மையிலேயே எலிங்கண்ணா முகம் அவ்வளோ பயத்தில், அடடா இது தெரியாத போச்சே.
இதான் பொண்ணுங்க. என்ன பார்த்தேன், ஒரு ரெண்டு நாள் விடுவோம், பயப்பட்டோம், ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா வேலை ஜாஸ்தி ஆயிடுச்சு எனக்கு. சோஃபாவில் உட்காந்துப்பா, நான் பெட்ரூம் போனோம், போய் எலிகிற பார்த்துட்டு வாங்கன்னுவா. இந்த சீஃப் மினிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் போகிறதுக்கு முன்னால் அந்த இடத்துல செக் பண்ணுவாங்கல்ல, அது மாதிரி நான் டார்ச் லைட் வச்சு செக் பண்ணணும், எலி வருதா இல்லையான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் அவளே ஐடியா கொடுத்தா, இதுக்குன்னு கம்பெனி இருக்குது, நீங்கள் அந்த கம்பெனிக்கு ஃபோன் பண்ணுங்கன்னு வச்சுருக்கான் சார். எலி பிடிக்கிறதுன்னு கம்பெனி வச்சுக்கிறான், அதுக்கு ஐஎஸ்ஓ நைன் தௌசண்ட் ஒன்று வாங்கி வச்சுக்கிறான். அப்புறம் நான் ஃபோன் பண்ணேன், லைவாக டெத்தானா? டே டெத்துனா நானே தூக்கி போடுவேனே, லைவ் தான் சார்னே. எத்தனை? ஒன்று. ஓகே, உங்களது எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டு அப்படின்னா, என்ன இன்டீரியர் டெக்கரேட்டர் மாதிரியே. நான் சொன்னேன், சார் எலி பிடிக்கிறதுக்கு எதுக்கு சார் ஸ்கொயர் ஃபீட்? டபுள் பெட்ரூமுக்கு ஒரு காசு, சிங்கிள் பெட்ரூமுக்கு ஒரு காசு, எவ்வளோ ஆகும்னு? ஆறாயிரம் ரூபாய் ஆகும்னா ஒரு எலி குட்டி எலிக்கு. சார் வேறு வழியே கிடையாதான். அப்புறம் அவனே ஐடியா சொன்னான், கவலைப்படாதீங்க, ஏதாவது ஃபேன்சி ஸ்டோர் போங்க, அங்கே வந்து இந்த கம்மு கப் போட்டு ஒரு பிளேட்டு ஒன்று விற்கும், நூறுரூவா, அதை வாங்கிக்கோங்க. ஒரு நாலு ரூம்லேயும் நடுவில் உங்கள் சாப்பாடு ஏதாவது வைங்க, எலி சாப்பிட்டு வந்து அப்படியே மாட்டிக்கும், தூக்கி வெளில போட்டிருக்கேன்னா. ஆறாயிரரூபா எங்கே இருக்குது, நானூறுரூவா எங்கே இருக்குது, சூப்பர், வாங்கிட்டேன். என் ஒய்ஃபுக்கு பெரிய சந்தேகம், சாப்பிட என்னங்க வைக்கிறதுன்னு. நான் சொன்னேன், எனக்கு தான் வைக்கிறதில்ல சப்பாத்தி, அதையே வையின்னு. சாவாதே அப்படின்னா. அவளுக்கு என்னென்னா, சப்பாத்தி பாஞ்சு வருஷமாக சாப்பிட்டு நான் ஒன்றும் ஆகலை எனக்கு, அதனால் அது ஒன்று. நான் சொன்னேன், நீ சப்பாத்தி வெய்யு, நான் கஷ்டப்படுற மாதிரி அதுவும் பிக்கிறது கஷ்டப்படும், அதுக்குள்ளே விடிஞ்சிடும் பிடிச்சிடலாம். சார் எலிக்கு அஞ்சு அறிவுன்னு யார் சார் சொன்னது? என் ஒய்ஃபு ஏழு நாள் விதவிதமாக வச்சா, வாயே வைக்கலைங்க, பசிலேயே ஹார்ட் அட்டாக்கில் செத்து போச்சு. மானமுள்ள ஒரு பெரிய விலங்கு அது.